நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பலவிதமான பயத்தோடு பலவிதமான குழப்பத்தோடு இருக்கிற உங்களை கர்த்தர் இன்றைக்கு பார்த்து பேசுகிற வார்த்தை. நிறைய நேரம் நமக்குள்ள பெரிய பயம் பிடிச்சிருக்கும் பாருங்க. யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு சொல்லி பயந்து போயிருப்போம். சில பேர் சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா, உன்னை நான் வெளியே பார்த்தேன் அவ்வளவுதான் நீ காலின்னு சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட உடனே நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய பயம் பிடிச்சிருக்கும் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு பயத்தோடு கூட இருக்கீங்களா? மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு பயந்து ஒடுங்கி போயிருக்கீங்களா? இல்ல சில அதிகாரியுடைய பேச்சை கேட்டு ரொம்ப மனசுல பயத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்க கூட பேசுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்படுகிறது, உங்களுக்கு சமாதானம். ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிறாங்க சீஷர்கள் எல்லாம். இயேசு கிறிஸ்து அவர் பரமேறி போய்விட்டார், அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பிட்டாரு, அதுக்கப்புறமா அவரை பார்க்க முடியல. அவன் வெளியே கேட்டா நீ இயேசுவை பின்பற்றினவன் தான் சொல்லி தன்னையும் அடிக்கிறதுக்கு தன்னையும் கொலை செய்யறதுக்கு ஒரு பெரிய கும்பல் சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த சூழ்நிலையில வீட்டெல்லாம் பூட்டிட்டு மனுஷர்களுக்கு பயந்து அவர் சீஷர்கள்லாம் இருக்கும் பொழுது தேவனாகிய இயேசு கிறிஸ்து அவர் பூட்டின வீட்டுக்குள்ளாக வந்து சொல்லுகிற வார்த்தை தான் உங்களுக்கு சமாதானம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய பயத்தோடு கூட நீங்க இருக்கீங்களா? வீட்டை பூட்டிட்டே தான் ஏன் வாழ்றேன், நான் வெளியே போறது யாருக்கும் தெரியக்கூடாது நான் வாழ்றேன், என் போனெல்லாம் சிம் கார்டை மாத்திட்டேன், நம்பரை மாத்திட்டேன், வீட்டை மாத்திட்டேன், எல்லாத்தையும் மாத்திட்டேன். சில பேர் சொல்லுவாங்க அட்ரஸே மாத்திட்டேன், எல்லாமே நான் மாத்திட்டேன், ஏன்னா என்னை கண்டுபிடிச்சிடக்கூடாது, எனக்கு ரொம்ப பயத்தோடு கூட இருக்கிறேன்னு ரொம்ப தயக்கத்தோடு கூட இருக்கீங்களா? சில தவறுகள் செஞ்சதுனால மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? ஆனா நான் என் மன்னி பாவத்தெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் அதை விட்டுட்டேன், ஆனா எனக்கு இந்த பயம் என்ன பிடிச்சிருக்குது, நான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறேன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம். எது உங்களை பயம் காட்டி கொண்டிருக்கிறதோ, எது உங்களை மரண பயத்துக்குள்ளாக மாற்றி கொண்டிருக்கிறதோ, எது எல்லா மனிதருக்கு முன்பாகவும் உங்களை தலை நிமிர்ந்து வாழ விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறதோ, அவைகளிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். குழப்பத்தோடு பயத்தோடு திகிலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகட்டும். தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை நிச்சயமாய் நிரப்பும். யார் என்ன வார்த்தைகளை சொல்லியிருந்தாலும், மந்திரவாதி கூட சவால் விட்டுருப்பான், நீ இத்தனை நாள்ல நீ செத்து போயிருவேன்னு. மரண பயத்துல காணப்படுறீங்களா? சில வியாதியினால மரண பயத்துல காணப்படுறீங்களா? சில பேர் சில காரியத்தை சொன்னதுனால மரண பயத்தோட காணப்படுறீங்களா? ஐயோ நான் இப்படிப்பட்ட ஒரு சூழல வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சமாதானம் இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு சமாதானம் உண்டாகும். இன்றைக்கு நான் உனக்கு சமாதானத்தை கட்டிடுவேன். எது பயத்தை ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அதை எல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்து போட்டு நான் உனக்கு சமாதானத்தை தருவேன் என்று சொல்கிறார். இந்த நாள் முழுவதும் சமாதானத்தை தருகிற தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை சமாதானத்தினாலே பாதுகாப்பாராக. God bless you.